Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான தந்தூரி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மூணு பீஸ் அளவுக்கு லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹோல் ஸ்பைசஸ் மசாலா. இது வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. ஒரு அரை எலுமிச்சைப்பழம் நல்லா புழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைகளாலேயே நம்ம வந்து சிக்கன் நல்லா வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அந்த எடை கேப்பில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மசாலாவை கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துருக்கிறேன். தண்ணியாக இருக்க தயிர் ஸ்கிப் பண்ணிடுங்க முடிஞ்ச வரைக்கும், இல்லைனா சிக்கன் லைட்டாக தண்ணி விடும். அது போக மசாலா எல்லாம் த பிரிஞ்சு போயிடும். கெட்டியான தயிர் எடுத்துகிட்டு நல்லா பக்கமும் கோட்டார மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு அரை மணி நேரம் இதை டச் பண்ணவே கூடாது. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். அரை மணி நேரம் கழித்து எடுக்கும்போது நல்லா சூப்பராக மசாலாலாம் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் தான் இதோட ஃப்ளேவர் அள்ளி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். மறக்காமல் தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை மெது மெதுவாக உள்ளே ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கவே கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கேப்பில் தான் நம்ம இந்த சிக்கனை வந்து பரட்டி போடணும். அப்போ தான் நல்லா உள்ளே இருக்க மசாலா எல்லாம் நல்லா வெந்து ரெடியாகி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சைடும் பரட்டி போட்டுடலாமா? ரெண்டு பக்கமும் பரட்டி பரட்டி போட்டு எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போவுமே அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து வந்திருக்கு. இப்போ இது கூடயே நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்தா கூட கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆகும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். நெய் வந்து சிக்கனில் வெந்திருக்கும்ல அந்த பகுதியில் வந்து நல்லா தடவி விடலாம். ரெண்டு சிக்கன் மேலேயும் நெய் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நெய் சேர்க்கும்போது அதோட வாசனையும் சூப்பராக இருக்கும், அதோடய ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். கூடவே ரெட்டிஷ் கலரில் வரும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தீர் தீர்ந்த கேப்பில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எந்த ஒரு கலரும் நம்ம சேர்க்கவே இல்லை, ஆனாலும் எவ்வளோ மொறுமொறுப்பாக எவ்வளோ ரெட்டிஷ் கலரில் இருக்குன்னு. மறக்காமல் நான் சொல்லியிருக்க மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே அவ்வளோ அட்டகாசமாக கிடைக்கும். அவ்வளோதான், சூடான சுவையான தந்தூரி சிக்கன் நம்ம வீட்டிலே சூப்பராக ரெடி ஆகிட்டு இதோட டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் இந்த ரெசிபி நான் சொல்லியிருக்க அளவுகளில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.